Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to homemaker three sixty. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தோட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய sprayer பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்ப்ரேயர்ல பல விதமா இருக்கு. அதுல எந்த விதத்தை நாம பயன்படுத்தினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அதே மாதிரி ரொம்ப லாங் லைஃப் கிடைக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கி நாம் இந்த நாலு விதமான ஸ்ப்ரேயரை யூஸ் பண்ணி தான் எப்படி வந்து ஸ்ப்ரே பண்ணலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சலூன் sprayer. இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சலூன்லாம் அதிகமாக வச்சுருப்பாங்க. இது விலையும் ரொம்ப சீப்பு. இது வந்து நீங்கள் சின்னதாக கார்டன் வச்சுருக்கீங்க, மாடி தோட்டம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா இது தாராளமாக பயன்படுத்தலாம். இது நமக்கு வந்து இதில் அட்வான்டேஜ்னு பார்த்தோன்னா நிறைய இருக்குது. இந்த sprayer வந்து நல்லா உங்களுக்கு மைன்யூட்டாக ஸ்ப்ரே பண்ணும். உங்களுக்கு மேல் நோக்கியும் ஸ்ப்ரே பண்ண முடியும், கீழ் நோக்கியும் ஸ்ப்ரே பண்ண முடியும். பட் இதில் டிஸ்அட்வான்டேஜுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் வந்து தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு கை வந்து கொஞ்சம் பெயினாக இருக்கும். ஸோ அது மட்டும்தான் இதில் டிஸ்அட்வான்டேஜ். இது வந்து நம்ம எந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த மாதிரி எல்லாம் வந்து இதில் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நீம் ஆயில், த்ரீ டி கரைசல் இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக பயன்படுத்தலாம். பட் பஞ்சகாவியா பயன்படுத்துறது மட்டும் இதில் வந்து பயன்படுத்த முடியாது. ஸோ நான் பாருங்கள், இந்த செடிக்கு வந்து நல்லா வந்து மேல் நோக்கியும் ஸ்ப்ரே பண்ணுறோம், கீழேயும் வந்து ஸ்ப்ரே பண்ண முடியுது ஈஸியாக. ஸோ இதனால் இலைக்கடியில் இருக்கக்கூடிய பூச்சிகள் இது எல்லாமே வந்து ஈஸியாக வந்து செத்துடும். இந்த ஸ்ப்ரேயரோடைய விலை பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ். அடுத்து நம்ம பார்க்குறது இந்த sprayer வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கார்டன் வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த sprayer தான் யூஸ் பண்ணுவாங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருந்து இருக்குது. ஸோ இது வந்து ஒரு லிட்டர்லேருந்து மூணு லிட்டர் வரைக்கும் இந்த sprayer வந்து இருக்குது. இது வந்து நல்லா உங்களுக்கு வந்து மைன்யூட்டாக ஸ்ப்ரே பண்ணும், நல்லா லாங்காகவும் ஸ்ப்ரே பண்ணும். உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணும். ஸோ நல்லா ஒரு மீடியம் சைஸ் கார்டன் வச்சுருக்கிறவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாம். பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ், நல்லா லாங் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்து ஸ்ப்ரே பண்ண முடியும். இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வந்து மேல் நோக்கி மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ண முடியும், கீழ் நோக்கி ஸ்ப்ரே பண்ண முடியாது, அடியிலெல்லாம் ஸ்ப்ரே பண்ண முடியாது. அப்படி ட்ரை பண்ணும்போது இது வந்து அடைச்சிக்கும். இதுலேயும் வந்து நம்ம வந்து neem ஆயில், த்ரீ டி கரைசல் இதெல்லாம் பயன்படுத்தலாம். பட் வந்து நம்ம வந்து பஞ்சகாவியை வந்து பயன்படுத்த முடியாது. ஸோ கீழ் நோக்கி ட்ரை பண்ணும்போது இதை அடைச்சிக்கும். அதே மாதிரி இது வந்து ஓவர் ப்ரெஷரும் பண்ண முடியாது. ஓவர் ப்ரெஷர் கொடுத்து பம்ப் பண்ணிங்கன்னா பம்ப் வந்து சீக்கிரமே வந்து டேமேஜ் ஆகிடும். ஸோ வந்து மீடியமாக ஸ்ப்ரே பண்ணலாம் இதில். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாட்டில் sprayer. எனக்கிட்ட இதுதான் வந்து இருக்கிறதுலே சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். இது வந்து நான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினேன். பட் சென்னை பல்லாவரத்தில் பார்த்தீங்கன்னா, இது ஃப்ளவர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து கிடைக்குதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு லிட்டர் கேன்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு அந்த பாட்டிலில் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதுல எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதில் வந்து நல்லா இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லிட்டர் கேனுக்கு வந்து கரெக்டாக அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராவும் கரெக்டாக இருக்கும். ஸோ இது தாராளமாக நீங்கள் வந்து நல்லா மைன்யூட்டாகவும் ஸ்ப்ரே பண்ண முடியும், நல்லா கொஞ்சம் லாங்காகவும் ஸ்ப்ரே பண்ண முடியும். அதுதான் இதில் இருக்க அட்வான்டேஜ். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ப்ரெஷர் வந்து ஓவராக வந்து பம்ப் பண்ணக்கூடாது. ஸோ கரெக்டாக மீடியமாக பம்ப் பண்ணணும். ரொம்ப பம்ப் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அது வந்து கொஞ்சம் ஃபால்ட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரேயரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பஞ்சகாவியாக தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கழட்டி கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த அட்வான்டேஜ் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக கார்டன் ஆரம்பிக்கிறீங்க அந்த மாதிரி இருக்கவங்களாம் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட், லாங் லைஃபும் வரும். ஸோ இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பீங்க இந்த ஸ்ப்ரேயர்லாம் எங்கே கிடைக்கும்னு. நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும், இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபர்டிலைசர் ஷாப்லேயும் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஆன்லைனில் வாங்கும்போது கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து சாய்ச்சி வச்சும் அடிக்கலாம். ஸோ ஸோ நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிற sprayer பார்த்தீங்கன்னா த்ரீ லிட்டர் sprayer. இது வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ், நல்லா ஒரு கொஞ்சம் பெரிய கார்டன் வச்சுருக்கிறவங்க இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இதில் வந்து நமக்கு வந்து இதை தூக்கிட்டு சுற்றணும் அவசியம் கிடையாது. நமக்கு ஸ்டிக் மாதிரி sprayer கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே லாக்கும் இருக்குது. நீங்கள் வந்து அதை லாக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கு எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் அதை மூவ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ இதுக்கு அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணக்கூடிய பம்பும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து லாங்காக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இதில் வந்து நான் மற்ற ஸ்ப்ரேயருக்கெல்லாம் சொன்ன மாதிரி அது ஓவராக பம்ப் பண்ணிங்கன்னா ரிப்பேர் ஆகிடும்னு சொன்னேன். பட் இதில் அப்படி கிடையாது. ஸோ நீங்கள் நல்லா பம்ப் பண்ணிவிட்டு இதில் நம்ம குக்கரில் எல்லாம் விசில் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். ஸோ அது ஓவராக வந்து உள்ளே காற்று ஸ்டோர் ஆகிடுச்சுன்னா இது ரிலீஸ் ஆகிடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த கேஸ் வெளியே போயிடும். ஸோ அது இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். ஸோ இது தாராளமாக நீங்கள் வந்து ஒரு மீடியம் சைஸ் கார்டனுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா இதில் த்ரீ லிட்டர் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ ஃபர்டிலைசர் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கொண்டு போய் ஒரு பிளேஸில் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கலாம். மேல் நோக்கியும் ஸ்ப்ரே பண்ணலாம், கீழ் நோக்கியும் ஸ்ப்ரே பண்ணலாம். நல்லா மைன்யூட்டாக ஸ்ப்ரே பண்ணணும். உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா எந்த அளவு கொஞ்சம் லாங்காகவும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், கொஞ்சம் தள்ளி இருக்க செடிகளுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த sprayer பொறுத்த வரைக்கும் three litre, five litre, seven லிட்டரில் இருக்குது. ஸோ இதில் வந்து அந்த எல்லோ கலரில் இருக்கிறது தாங்க லாக்கு. ஸோ அதை நீங்கள் ஒரு தடவை லாக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு தாராளமாக அதை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மேல் நோக்கி கீழ் நோக்கி ரெண்டு விதமாகவும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா battery sprayer அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பெரிய தோட்டம் வச்சுருக்கவங்க யூஸ் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு sprayer வந்து உங்களுக்கு தெரிஞ்சது ரொம்ப சீப்பாக கிடைக்கும்னா அதுவும் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.